என்னுடைய கேள்வி ஸ்ரீலங்கா உரியது என்னுடைய பெயர் முகமது அல் அல் ஹதீஸின் நேரடி கருத்தை வைத்து சகல உடயங்களுக்கும் தீர்வு காணலாம் என்கிறீர்கள் நபிவர்கள் காலத்தில் இல்லாத வகையான பிரச்சனைகள் நாளாந்த உலகில் எழுகின்றது இதற்கான பத்வாக்களை தெளிவுகளை எப்படி எங்கிருந்தெடுப்பது உதாரணமாக டெஸ்டிங் பேபி என்ற ஒரு பொதுவான ஒரு பிரச்சனை சில மக்கள் குழந்தைகள் காரணத்தினால் பேபி செய்து கொள்ளலாமா என்ற ஒரு கேள்வி இருக்கிறார்கள் சில முஸ்லீம்கள் செய்கின்றார்கள் சில மக்கள் செய்யலாமா இல்லையா என்று இந்த கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் இவர்களுக்கு குரான்ல இருந்து ஹதீஸ்ல இருந்து இது கூடும் அல்லது குரான்ல இருந்து ஹதீஸ்ல இருந்து இது கூடாது என்று எவ்வாறு அவர்களுக்கு தெளிவுபடுத்துவதுதான் என்னுடைய கேள்வி என்று சொன்னால் அது ஆணுடைய விந்தையோ அல்லது இன்னொரு ஆணுடைய விந்து எடுத்து தன்னுடைய பெண்ணின் வைத்து செய்யக்கூடிய நிலவரம் அதிகமான அனைவருக்கும் தெரியும் இந்த பேபி இது ஆகுமானதா இல்லது கூடாதா கூட குரானில் இருந்து நேரடியாக இவ்வாறு சொல்வது அதிலிருந்து நேரடியாக ஆதாரம் என்ன என்னுடைய கேள்வி பேபி கூடுமா கூடாதா என்பதை திருமறை குருவானை வைத்தும் ஹதீசை வைத்தும் நீங்கள் எப்படி சொல்லுவீர்கள் நவீன பிரச்சனைகளுக்கு எப்படி தீர்வு சொல்லுவீர்கள் என்று கேட்கிறார்கள் அதாவது பொறுத்தவரையில் திருமறை குருவானின் அடிப்படையில் டெஸ்டியூ செய்யக்கூடாது ஏன் செய்யக்கூடாது என்றால் திருமறை குருவானில் அல்லாஹு தாலா தெளிவாக அந்நிசாவுக்கும் ஹர்சுல்லக்கும் உங்கள் மனைவிமார் உங்களுக்கு விளை நிலங்கள் நீங்கள் தான் அவர்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறான் இந்த வசனத்தை வெளிப்படையில் பெண்கள் உடலுறவுக்கு மட்டுமரியவர்களை போன்று ஒரு தோற்றம் அளிக்கும் ஆனால் அதை மாத்திரம் இந்த வசனம் சொல்லவில்லை வெளிப்படையாக குருவான் டைரக்டாக சொல்லணும் இருக்குது எப்படி பேபியை பொறுத்தவரையில் எப்படி அதை செய்வார்கள் என்றால் ஒரு ஆணுடைய ஒரு ஆம்பளைக்கு வந்து பெண்ணுக்கு கருவில் கரு உண்டாக முடியாது என்று சொன்னால் ஆணுடைய இந்திரியத்தை எடுத்து வேறொரு ஒரு டியூபில் வளர்த்து வேறொரு பெண்ணுடைய கருவுக்கு நுழைக்க வேண்டும் டியூப்ல மட்டும் குழந்தைய வளர்த்தெடுக்க முடியாது டியூபில் வச்சு அதை கொண்டு போய் வேறொரு பெண்ணுடைய கருவில் தான் போடுவார்கள் அந்த கருவுல தான் அது அது வளர முடியும் இவனுடைய ஆணுடைய புருஷனுடைய விந்தாக இருந்தாலும் வேறொரு பெண்ணுடைய கருவில்தான் தான் அது வளர முடியும் அதே மாதிரி பெண்ணுக்கு ஆண் தெளிவா இருக்காரு பொம்பளைக்கு தான் பிரச்சனை சொல்லி சொன்னா வேறொரு ஆணுடைய விந்த குணம் வந்து பெண்ணுடைய கற்பைக்குள் போடுவார்கள் இத பொறுத்த வரையில இஸ்லாம் அன்னிசாவுக்கும் ஹர்சுல்லக்கும் உங்கள் மனைவிமார் உங்களுக்குன்னா

அதுல என்ன சொல்றான் நிசாவுக்கும் ஹர்சுல்லக்கும் உங்களின் மனைவிமார்கள் உங்களுக்கு விளைநிலங்கள் அதுல கேள்வி எட்ட சகோதரர் வெளிப்படையான கருத்து மறைமுகமான கருத்துன்னு பிரிச்சாங்க அது வந்து எதிர்த்தரப்புல உள்ளவங்க வேணாம் அப்படி பிரிக்கலாம் எங்களை பொறுத்தவரை குரான் ஹதீஸ்ல ஒரு விஷயம் வெளிப்படையாக சொல்லப்பட்டாலும் அதுக்குள்ள அடங்குற மாதிரி சூசகமாக சொல்லப்பட்டாலும் அது குரான் ஹதீஸ் தான் அது மூல ஆதாரம் குரான் ஹதீஸ் தான் இப்ப இந்த பிரச்சனைக்கு வருவோம் உங்கள் மனைவிமார்கள் உங்கள் விளைநிலங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான் அப்போ நம்ம வந்து ஒரு குழந்தைய பெற்றெடுக்கிறதா இருந்தா நம்ம மனைவிட்டு தான் போகணும் நம்ம மனைவிங்கிறது நம்ம மனைவியுடைய விந்தும் நம்ம மனைவி தான் மனைவினா உடம்பு கண் இது மட்டும் கிடையாது அந்த மனைவியுடைய விந்தும் மனைவி தான் மனைவி தான் அது சொல்ல அதுதான் ரொம்ப ஏற்றமானது கூட அந்த விந்திலிருந்தான அந்த மனைவியுடைய ஜீனம் வீணம் எல்லாம் வருது அப்ப அல்லாவுடைய அடிப்படையில் நம்முடைய வாடி விந்தை எடுத்துதான் வேற ஒரு பொம்பளையுடைய விந்தை எடுத்து சேர்த்தோம்னா அது இது குழந்தை பிறக்க முடியுமா பிறந்தாலும் அது அவன் குழந்தையாகுமா ஏன்னா அல்லா குரால் என்ன சொல்றான் உதூபாயும் ஒவ்வொருவருக்கும் அவங்களுடைய தந்தைமாருடைய பேரை சொல்லி கூப்பிடுங்க அப்படிதான் அல்லாஹ் சொல்றான் அப்போ என்ன செய்யலாம் சொன்னா இந்த விஞ்ஞான சாதனங்களை வச்சு நம்ம மனைவியுடைய விந்தையும் கணவனுடைய விந்தையும் சேர்த்து குழந்தையை பெற்றெடுக்க முடியும் என்றால் அது தப்பு கிடையாது அது என்ன விஞ்ஞான சாதனத்தை வச்சாலும் இவனுடைய குழந்தை இவனுடைய குழந்தை அது தவறு கிடையாது எதை தவறுன்னு சொல்றோம் வேறொரு ஆணுடைய விந்து வேறொரு பெண்ணுடைய விந்து இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி கிடையாது அப்ப ரெண்டையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா இவன் அப்பா யாரு தாய் யாரு இந்த ரெண்டுக்கு எப்படி சம்பந்தம் கல்ல உறவு வருது அப்படிங்கிற அடிப்படையில் தான் இதை நம்ம வந்து கூடாதுங்கிறோம் இது குரானில் ஆதாரம் இருக்குது